சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீசங்கரா நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நமஸ்காரங்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சரணமையப்பா நிகழ்ச்சியில் சபரிமலையின் அற்புதமான இடங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம் மாப்பிள்ளை ஐயப்பன். என்ன வித்தியாசமான ஒரு பெயரா இருக்கு, மாப்பிள்ளை ஐயப்பனா? ஐயப்பன் எப்படி மாப்பிள்ளை ஆனாரு? நிறைய பேர் யோசிக்கலாம். மாப்பிள்ளை ஐயப்பன் ஆலயம் என்று சொல்லப்படும் ஆலயம் எந்த ஆலயம் தெரியுமா? ஆரியங்காவு. ஆரியங்காவு ஆலயம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு மாப்பிள்ளை ஐயப்பன், அங்க இருக்கிற ஐயப்பனுக்கு மாப்பிள்ளை ஐயப்பன் ஒரு பேர் இருக்குன்னு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் இந்த ஐயப்பனுக்கு மாப்பிள்ளை ஐயப்பன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு? ஏன்னா ஆரியங்காவுல வந்து ஐயப்பன் வந்து புஷ்கலா தேவியை திருமணம் பண்ணி புஷ்கலா தேவியுடன் மணக்கோலத்தில் காட்சியளிக்கிறார் சுவாமி ஐயப்பன். இப்போ இந்த ஆலயத்துல, இந்த ஆரியங்காவு ஆலயத்துல வந்து நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், அதாவது பந்தளத்துல ராஜாவா இருக்கார் ஐயப்பன், குளத்துப்புழையில குழந்தையாக இருக்கிறார், ஆரியங்காவுல வீரனாக இருக்கிறார், சபரிமலையில் தவக்கோலத்தில் இருக்கிறார். இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த ஆரியங்காவுல ஐயப்பன் வந்து மதம் கொண்ட யானையை அடக்கி அந்த யானையின் மீது ஏறி உட்கார்ந்திருக்கும் ஒரு அற்புதமான ஒரு கோலத்தில் ஐயப்பன் காட்சி அளிக்கிறார். இந்த ஆரியங்காவுல யானை மேல உட்கார்ந்திருப்பார் ஐயப்பன். அதனால அவருக்கு மதகஜ வாகன ரூபன் அப்படின்னு கூட இந்த ஆரியங்கா சாஸ்தாவுக்கு ஒரு பேர் இருக்கு. இந்த ஆரியங்காவுல நான் சொன்ன மாதிரி இந்த புஷ்கலா தேவியுடன் திருமண கோலம் கொண்டிருக்கிறார் சாஸ்தா. இப்போ இந்த புஷ்கலா தேவி யாரு அப்படின்னா சௌராஷ்டிரா மாநில மக்களுடைய குலதெய்வமாக தான் இந்த புஷ்கலா தேவி விளங்குகிறார்கள். இந்த புஷ்கலா தேவியை சௌராஷ்டிரா மாநில மக்கள் தன்னுடைய குலதெய்வமாக வணங்குறா வணங்குறாங்க எல்லாரும். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் இங்க கல்யாணம் பண்ணிட்டு திருமண கோலத்துல இருக்காங்க. இப்போ இந்த ஆரியங்காவுக்கு வரவங்க முக்கியமா என்ன கேட்கணும் ஐயப்பன் கிட்ட அப்படின்னா நல்ல தைரியமான குணங்கள். ஏன்னா ஐயப்பன் வந்து இங்க மதம் கொண்ட யானையின் மேல் உட்கார்ந்துருக்கிறார். அதை மாதிரி வந்து இந்த, அதாவது மதம் கொண்ட யானை அப்படின்னா என்ன? யானை வந்து தன்னிலை தெரியாம ஆடும் இல்லையா? தன்னுடைய நிலை தெரியாம கண்ணாப்பினான்னு பித்து பிடிச்சி கண்ணாப்பினான்னு ஆடுறது தானே அந்த மதம் பிடிக்கிறது, யானைக்கு மதம் பிடிக்கிறதுன்னு சொல்றது. அந்த மாதிரி மனிதர்களாகிய நாமும் பல பல மனிதர்கள் மனதுக்குள் நிறைய விஷயங்கள், நிறைய தப்பு தப்பான விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னா நம்மளே அறியாம இருக்கும். நம்மளே அறியாம ஒரு சில விஷயங்கள் இருக்கும். தெரிஞ்சே யாரும் தப்பு பண்ணவே மாட்டோம். தெரியாம பண்ற தவறுகள் நாளை பின்ன பெரிய தவறுகளா முடியும். அந்த மாதிரி இருக்கும் பக்தர்கள் இந்த ஆரியங்காவு ஆலயத்துக்கு சென்றால் எப்படி ஐயப்பன் அந்த யானையின் மதத்தை அடக்கி தன்னை ஆட்கொண்டாரோ அதை மாதிரி நமக்கு இருக்கிற கெட்ட குணங்கள் எல்லாத்தையும் அழிச்சு ஐயப்பன் நிச்சயமாக நமக்கு நல்வாழ்வு அருள்வார் என்பது இந்த ஆரியங்காவு ஸ்தலத்தில் பெரிய ஒரு பாரம்பரியமாக நம்பிக்கொண்டு வருகிறது. அதனால இந்த மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நமக்கு ஏதாவது கெட்டது நடக்குதா, நமக்கு ஏதாவது தப்பா இருக்கா, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கவலையே படாம தயவு செஞ்சு ஆரியங்காவுக்கு கிளம்பி போயிட்டு வாங்க. குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய தலம், கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாரும் போகலாம், அப்படிப்பட்ட தலம். இதுல என்ன ஒரு விஷயம், இந்த புஷ்கலா தேவியை ஐயப்பன் வந்து கல்யாணம் பண்ணியாச்சு ஆரியங்காவில். ஆனால் இந்த ஐயப்பனுடைய வேலைகளுக்கு சிரமம் இருக்குமோ, புஷ்கலா தேவியால சிரமம் வந்துடுமோ அப்படிங்கிறதுனால ஐயப்பன் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த புஷ்கலா தேவியை வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்கு, அதனால வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஐய புஷ்கலா தேவி என்ன கேட்குறா, ஐயப்பன்ட்ட கேட்குறா, இந்த மாதிரி என்ன கல்யாணம் பண்ணிட்டு என்ன கொஞ்சம் தள்ளி இருக்க சொல்றீங்க, என்னால் அப்படிலாம் போக முடியாது. இல்லை இல்லை நீ என் கூடயே இரு, எனக்கு கொஞ்சம் முக்கியப்பட்ட வேலைகள்லாம் இருக்கும்போது நான் கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு வருவேன், அதனால வந்து அந்த நேரத்தில் வந்து பக்தர்களை பார்த்துக்கிறதுக்கு வந்து நீ வந்து இன்னொரு இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். சரி நான் என்ன பண்ணிட்டோம், ஆனால் எங்கே இருந்தாலும் எனக்கு உங்கள் பக்கத்துலேயே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்களேன், எனக்கு கொஞ்சம் ரொம்ப தள்ளிடாதீங்க, என்னால் உங்களை விட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுனால அந்த ஆரியங்காவிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் மாம்பழத்து பத்ரகாளி அம்மன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு, மாம்பழத்து பத்ரகாளின்னு. அந்த மாம்பழத்து பத்ரகாளி கோயிலில் இந்த இந்த புஷ்கலா தேவி தான் வந்து அங்கே வந்து பகவதி அம்மனாக காட்சி தருகிறார். இதுவும் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால இந்த ஆரியங்காவுக்கு செல்லும் பக்தர்கள் ஆரியங்காவில் ஐயப்பனையும் புஷ்கலா தேவியையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்திலே இருபது கிலோமீட்டர் தூரத்துல இந்த மாம்பழத்து பத்ரகாளி ஆலயத்துக்கு சென்று அங்கேயும் பகவதி அம்மனை பிரார்த்திக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படி செய்தால் என்ன நடக்கும்? நான் முதல்லயே சொன்ன மாதிரி நமக்கு உள் இருக்கிற அந்த கெட்ட குணங்கள் நமக்கே தெரியாம நம்மை ஆட்கொள்ளும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆசை, மாயை, கோபம், நிறைய விஷயங்கள். ஏன்னா கோபத்துல ஒரு நாலு வார்த்தை டக்குன்னு பேசிடுவோம், நான் எப்படி பேசணும்னே தெரியல அப்படின்னு நம்ம யோசிப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாத்திலேருந்து நம்ம விடுபட்டு நம்ம நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுவாமி சரணம்.